அவர் உம் கால் இடறாதபடி பார்த்துக் கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். திருப்பாடல்கள் 121 3வது வசனம். சங்கீதம் 121 3வது வசனம். இந்த தூக்கம் என்பது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப வாழ்க்கையில முக்கியங்க. தூங்கலைன்னா ரொம்ப நிறைய பிரச்சனைகளை மனிதன் சந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இது. அதாவது நல்லா தூங்கி எழுந்து பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க, நல்ல வேலை நடக்கும். அது தூங்குறதுனால 110 கலோரிகள் ஒரு நாளைக்கு அவன் மிச்சம் பண்றானாம். அப்புறம் இந்த தூங்குறதுனால நல்லா ஒரு மனிதன் தூங்கி வந்துட்டாரு வச்சுங்களேன், அவருக்கு அந்த மன அழுத்தம் வராது, அப்ப டென்ஷன் இருக்காது. அப்ப மன அழுத்தம் டென்ஷன்லாம் வரலன்னா வச்சுங்களேன், இந்த சர்க்கரை நோயோ மற்ற ரத்த அழுத்தமோ அவங்களுக்கு வர வேண்டிய அவசியம், எந்த நோயுமே தாக்காது. அப்புறம் அவங்க வந்து ரொம்ப மனசு நல்லா ரிலாக்ஸா இருப்பாங்க, நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். ஆனா அதே தூங்கலைன்னா எப்போ பாரு டென்ஷனா இருக்கும், ஒரே மன அழுத்தமா பாரமா இருக்கும், யாரை பார்த்தாலும் கோபம் வரும், எல்லார் மேலும் எரிச்சல் எரிச்சலா எரிஞ்சு எரிஞ்சு விடுற ஒரு நிலைமை வரும். அப்போ ஒரு தூங்குறதுனால மனுஷன் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியுமா? அதாவது எப்பவுமே தூங்குறவங்க இல்லை, எப்பவுமே அதுக்காக தூங்கல, நமக்காய் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இரவு நேரத்தை அந்த 8 மணி நேரம் நன்றாக ஓய்வு எடுக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகளை வேற எதுக்கும் கொண்டு வரக்கூடாது. இன்னைக்கு இந்த தூக்கம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சரியான நேரத்துல போய் தூங்க முடியல. நீண்ட நேரம் கூட இரவு நேரங்கள்ல இந்த மொபைல் போனை வச்சுட்டு இருக்கிறதுனால டைம் போறதே தெரியல. அப்ப அந்த இரவு நேரமெல்லாம் இந்த மொபைல் போன்ல நம்ம இருக்கிறதால, அது கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்முடைய உடலில் இருக்கிற உறுப்புகள் அது வேலை செய்யறது வந்து தாமதமாகுது. இதனால பல நோய்கள் வருது. அதனால பகலெல்லாம் நன்றாக நேரம் வீணாக்காமல் உழைக்கணும். இரவு நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எப்படி இயற்கை அமைதியா இருக்குதோ, அடங்கி இருக்குதோ, அது போல மனிதனும் இரவு நேரத்திலே அந்த இயற்கையை நம்ம தொந்தரவு பண்ணாம நாமளும் என்ன செய்யணும்னா அமைதி, அது தூங்கும் போது நம்மளும் தூங்கணும். பறவை இனங்கள் தூங்கிடுதா, செடி கொடி மரம் கூட பத்தின அழகா அது இலைகள்லாம் மூடி இருக்கும். அப்போ நாமும் அவங்களோட சேர்ந்து தூங்குறத நம்ம வந்து கத்துக்கணும். அப்ப இயற்கை உலகம் எப்படி அமைதியா இருக்குதோ இரவு நேரத்துல மனிதனும் அமைதியை காக்கணும். அப்போ அதே நேரத்துல இந்த தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை எப்பவுமே தூங்கி நாட்களை வீணாக்குறதல்ல, நமக்கு தேவைப்படும் போது நாம் தூங்க வேண்டும். நம்முடைய உடலுக்கு ஓய்வு, சோர்வு இருக்கும் பொழுது நாம் கட்டாயம் ஓய்வை கொடுக்க வேண்டும். இப்போ குழந்தைகளை வச்சிருக்கிறா வச்சுக்க, ஒரு சின்ன கை குழந்தை பிறந்த குழந்தை இருக்கு. அந்த பெற்றோர் அந்த தாய்மார் என்ன செய்வாங்க, அந்த அம்மா அந்த குழந்தை மேல ஒரு கொசு கடி உட்காந்துடக்கூடாது, ஒரு ஈ கடிச்சு எறும்பு கடிச்சிடக்கூடாது. அப்ப பத்திரமா பாத்துக்குவாங்க. நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. குழந்தைய வந்து எந்த பூச்சியோ குழந்தைய கடிச்சிடக்கூடாது, ஒரு கொசு கூட குழந்தைகிட்ட வந்து எறும்பு வந்துடக்கூடாது, ரொம்ப பத்திரமா ஜாக்கிரதையா கண்ணிமைக்காமல் குழந்தைய பாத்துக்குவாங்க. அப்ப அதே கொஞ்சம் நடமாடுற குழந்தை என்ன ஆகும், தட்டு தடுமாறி கீழே விழும். அப்ப நடக்கும்போது எங்கன்னா கீழே விழுந்துருவாங்க, அதை ஜாக்கிரதையா பிடிச்சிக்குவாங்க.
அப்ப அது கீழே விழ போகும்போது ஓடி போய் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையோட பெற்றோர் அந்த குழந்தையை தாங்கிக்குவாங்க இல்லையா? அப்போ உலகத்துல இருக்கிற பெற்றோரே இப்படி செய்யும் போது நம்ம எல்லாம் படைத்தவர் பரம தந்தை. அப்போ நம்ம கால் தவறி விழாதபடி அவர் என்ன பண்ணுவாரோ அப்படியே நம்ம தாங்கி கொள்வார். தூதர்கள் அவர் ஆர்டர் போடுவார், கட்டளை இடுவார், அவங்க வந்து அப்படியே நம்ம தாங்கிடுவாங்க. அப்போ நம்மள இரவு பகலாய் நாம எப்படி இருக்கிறோம் நம்மளை பார்த்துக்கிறதுக்காக அவர் தூங்குறதே கிடையாது. கண் இமைக்காமல் அவர் கண் அயராமல் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்ப ஒவ்வொருத்தையும் ஆண்டவர் நோக்கி கொண்டே இருக்க, பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ நமக்கு ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு கஷ்டம்னா அவர் ஓடி வந்து நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை அழைக்கணும். ஆண்டவரை அழைக்கும் பொழுது அவரோடு நம்ம இணைந்து நம்ம வாழ்வை நடத்தும் போது ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுதலை கொடுப்பார். நமக்கு எந்த தீங்கும் அணுகாமல் ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்மை காக்கிற ஆண்டவர் கண்ணு உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை, நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆக நம்மை காண்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறதுனாலே நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் ஆண்டவர் கரங்களில் இந்த நாளை அர்ப்பணித்து மன்றாடி நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமா அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.